வணக்கம்மா,
என் வீட்டுக்காரருக்காக வந்திருக்கேம்மா.
சொல்லுங்க,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஒரே பிரச்சனை. வேறு பொண்ணோட இருந்தார். அது கேட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் போய் ரொம்ப பிரச்சனை அதிகமாகி சரி வீட்டுக்கு வந்து ஒழுங்காக இருக்கிறேன்னாரு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எங்களை விட்டுட்டு வண்டியை விற்றுட்டு அவளோட ஓட பார்த்தாரு. பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நாங்கள் எல்லாம் எழுதி என் கூட இருக்கிறேன், பிள்ளைங்க தான் வேணும்னு சொன்னார். எழுதி கொடுத்தாரு. சரி நாங்கள் வீட்டுக்கு வந்து இருந்தோம். கொஞ்ச நாள் ஒழுங்காக இருந்தார். மறுபடியும் அவ கூட பேச ஆரம்பிச்சிட்டோம். சரி இதுதான் உன் நிலைமையா, சரி நீ அப்படியே இருந்துக்கோ, நான் பசங்களை வச்சு நான் இருந்துக்கிறேன்ட்டு வாழ்ந்துட்டு இருந்தேன்.
என்ன வேலை பண்ணுறாரு அவரு?
அவர் கள்ளிக்குப்பத்தில் வெட்டியாக வேலை செய்கிறாரு.
சரி, எவ்வளோ பசங்க உங்களுக்கு?
ரெண்டாயிரத்தி நாலில் ரெண்டு பசங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன்.
என்ன வயசாச்சு உங்களுக்கு?
பாப்பாவுக்கு இருபது வயசு ஆயிடுச்சு பொண்ணுக்கு.
என்ன பண்ணுறாங்க?
அவள் பிஏ தமிழ் முடிச்சிருக்கா, ஒரு டிகிரி முடிச்சிருக்கா.
ம்
பையனுக்கு பதினேழு வயசு ஆயிடுது. இந்த பிரச்சனால படிப்பு பாதியில் நின்றுச்சு, பத்தாவதோடு நின்றுட்டான். இப்போ ஐடியில் சேர்த்துருக்கேன்.
சரி, அப்புறம் என்னாச்சு? ம்
இப்போ அவளோடு இருக்கிறதான் சரி நான் விட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா போட்டாங்கள்ல ஃபேஸ்புக்கு இந்த இதுலலாம் போட்டு ரொம்ப இதுவாயிடுச்சு. அப்போ அம்மா வீட்டில் தான் இருந்தேன். போலீஸ் ஸ்டேஷனில் போனதுக்கு நீங்கள் அம்மா வீட்டில் இருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. சரி நான் அங்கே தான் இருந்தேன். இந்த ஃபோட்டோலாம் பார்த்தோன்னே பசங்க என் ஃப்ரெண்டுங்கெல்லாம் ஃபோன் போட்டு என்னை கிண்டல் பண்ணுறாங்கம்மா என்னம்மா அப்படின்னு. மனசு உடஞ்சி போய் தூக்கம் வராததுனால டாக்டர்கிட்ட செக் பண்ணி மாத்திரை வாங்கியிருந்தேன். எல்லா மாத்திரையும் போட்டுன்னு படுத்துட்டேன் நான் அன்றைக்கி நைட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா சீரியஸ் ஆகி நைட்டில் காலு கையெல்லாம் தூக்கி போட்டுட்டு அம்மா பார்த்து தம்பிக்கு ஃபோன் போட்டு அதுக்கப்புறம் வர வச்சு ஐசியூவில் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் காப்பாற்றி மூணு நாள் ஐசியூவில் இருந்திருக்கேன். அப்புறம் வீட்டில் தங்கச்சி கூட தான் இருந்தேன். இருக்கும்போது அவர் ஃபோன் பண்ணி, இல்லை இதுக்கப்புறம் நான் ஒழுங்காக இருக்கிறேன், ஏன் இதை மாதிரிலாம் பண்ணுற?
வீட்டில் தங்கச்சின்னா அம்மா வீட்லையா?
ஆ தங்கச்சிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
உங் நீங்கள் வேலைக்கு போகிறீங்களா?
நான் வேலைக்கு போகிறேன். இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன துணி கடை ஒன்று வச்சு கொடுத்தாங்க. லோனுங்க போட்டு வாங்கி சின்ன கடை வச்சேன். அதில் வியாபாரம் பெருசாக இல்லை. கடை எதிர ஒரு டீ கடை இருக்குது, அதில் வேலை செய்கிறேன். போனால் கடையை மட்டும் பார்த்தோன்னா இரநூறுபா கொடுப்பாங்க. பாத்திரம் கழுவுறது அவங்க கூட டிஃபனுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணால் ஐநூறுரூபா கொடுப்பாங்க. அதை வச்சு தான் பசங்களை பார்த்துன்னு இருந்தேன். தம்பி எதுனா ஃபோட்டோ கிட்ட எடுக்க போனான்னா ஐநூறுரூபா ஆயிரரூபா கொடுப்பான். தங்கச்சி வாரமானா எனக்கு அரிசி பருப்பு இதெல்லாம் வாங்கி கொடுத்துருவாள். அதை வச்சு தான் ஓட்டின்னு இருந்தேன் நான் இவ்வளோ நாளாக.